காலைச்சக்கரம் நிகழ்வில் நமக்கு தொடர்ந்து சிறப்பாக முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள் இன்று காலைச்சக்கரம் நிகழ்ச்சியின் சார்பாக தினம் ஒரு முத்திரைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய முத்திரைகளை வழங்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கங்கய்யா, நன்றி. குருவே நம, தந்தையே நம. அனைத்து காசி நண்பர்களுக்கும் குணபால ஐயாவுக்கும் லோட்டஸ் சங்க நண்பர்களுக்கும் நன்றி. இன்னைக்கு காந்தி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வ வள பயிற்சி வந்து கொடுப்பாரு. அந்த செல்வ வள பயிற்சியை நோக்கி நாமும் இன்னைக்கு ஒரு செல்வ வளத்துக்கான ஒரு முத்திரை வந்து செய்ய போகிறோம். சரிங்களா? இந்த முத்திரையை சுக்கிர ஓரையில் செய்வது நல்லது. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு வரைக்கும் சுக்கிர ஓரை வந்து இருக்கும். அந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த பயிற்சியை செய்வது நல்லது. ஒவ்வொரு நாளும் இந்த பயிற்சியை வந்து சுக்கிர ஓரையில் தினம் பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா செல்வ வளம் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இது லட்சுமி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த முத்திரை எப்படி செய்ய போகிறோம்னா, உங்களுடைய இரண்டு கைகளில் முத வந்து இப்படி உள்பக்கமாக பார்த்தா பண்ண போகிறோம். உங்களுக்கு வெளியே காமிக்கிறேன். இந்த சுண்டு விரல் பகுதியை சேர்த்துக்கணும். இதை வந்து உள்ளே மடக்கணும். இதை உள்ளே மடக்கிட்டு கட்டவரலை கொண்டு வந்து இப்படி வச்சிடணும். உள்ளே இதை மடக்கி கட்டவரலை கொண்டு வச்சு சுண்டு விரல் மட்டும் நீட்டிக்கணும். இதை எப்படி இதை வந்து இப்படி சேர்த்திக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி இது போல் சேர்த்து வச்சுக்கணும். ஸோ மறுபடியும் செஞ்சு உட்கார்ந்து உங்களுடைய நெஞ்சு பகுதியில் கவனம் வச்சு உட்காரலாம், அனகதா சக்கரத்தில் கவனம் வச்சு உட்காரலாம், சுவாதிஸ்தான சக்கரத்துலையும் கவனம் வச்சு உட்காரலாம், புருவ மத்தியில் கவனம் வச்சு நீங்கள் உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு உங்கள் மூச்சை மட்டும் கவனிச்சுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்க போகிறீங்க. இதை பத்து நிமிஷத்துக்கு மேலேயும் செய்யலாம். மினிமம் பத்து நிமிஷம் தினந்தோறும் வந்து நீங்கள் வந்து செஞ்சு வந்தீங்கன்னா நல்லது. அது உங்களுக்கு சுக்கிர ஓரை தெரிஞ்சுது அப்படின்னா அந்த சுக்கிர ஓரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்பவும் விசேஷமான ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். எப்படி அப்படின்னா, இந்த முத்திரை வந்து இந்த சுண்டு விரலுங்கிறது சந்திரனோடு சம்மந்தப்பட்டது. சந்திரனோடு சம்மந்தப்பட்டிருக்கும் போது இடது நாசிங்கிறது சந்திர நாடி. சரிங்களா? இது வந்து சூரிய நாடி, இது வந்து சந்திர நாடி. காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர நாடியில் தான் சுவாசம் வந்து ஓடும். இடக்கையில தான் ஓடணும். அப்படி ஓடலைன்னா நீங்கள் வந்து சுவாசம் வந்து மாற்றிக்கணும். அப்போ சுவாசத்தை மாற்றிக்கிட்டு இடதுகையில் சந்திர நாடி ஓடும்போது இந்த முத்திரையை வச்சு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அந்த சுவாசத்தை கவனிக்க கவனிக்க உங்களுக்குள்ள செல்வத்திற்கான ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து மேக்னெட் மாதிரி உங்கள் சக்தி வந்து மாறும். இன்னொன்று, இந்த இடது பக்கம் சுவாசம் ஓடிச்சு பூர்வமாக வெளியிருந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். அப்பேற்பட்ட ஆற்றலை செய்யக்கூடியது. இந்த கட்டை விரல்ங்கிறது வந்து வெற்றிக்கானது சுக்கிரனுடைய தன்மை கொண்டது. அந்த சுக்கிரனை வந்து நம்ம ரிசீவ் பண்ணுறோம். இந்த பக்கம் வந்து நமக்கு உள்ளுக்குள்ள நீர்த்தன்மையும் சந்திரத்தன்மையும் ரிசீவ் பண்ணுறோம். மன ஆற்றலை அதிகப்படுத்தி மன ஒருமைப்பாட்டை கொடுத்து மன தைரியத்தை கொடுத்து நமக்கு வந்து சீரான சிறப்பான முறையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடியதுதான் இந்த செல்வம் கொடுக்கக்கூடிய லட்சுமி முத்திரை அப்படிங்கிறது. ஸோ அந்த லட்சுமி முத்திரை என்ன மூடி இப்போ ஒரு நிமிஷம் செஞ்சு பாருங்க எல்லாருமே. இடது நாசியில் சுவாசம் ஓடிச்சுன்னா அந்த சுவாசத்து மேலேயே கவனம் வச்சு இந்த முத்திரையை செஞ்சு பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும்.
நன்றி. இந்த முத்திரையை நீங்கள் இதே மாதிரி என்ன பண்ணணும், ஒரு பத்து நிமிஷம் செய்யணும். நீங்கள் அடுத்து நீங்கள் பயிற்சி ஐயா சொல்லும்போது கூட நீங்கள் கண்களை திறந்துக்கிட்டு வீடியோ ஆன் பண்ணி கூட இந்த முத்திரையை வச்சுட்டு கூட உட்காந்து கேளுங்க. கேட்டு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. அனைவரும் வீட்டில் வளமாக செல்வளத்தை பெற்று நலமாக வாழ்ந்து வேண்டிக்கிட்டு இந்த இதை நிறைவு செய்கிறேன். நன்றிங்கய்யா. குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றிங்க ஐயா. சிறப்பு சந்தோஷம். ஆஹ் இன்றைய நடக்க போற நிகழ்விற்கு ஏற்றதாக ஆஹ் செல்வ வளத்தை பெருக்கும் சிறப்பான ஒரு முத்திரை, அதாவது இன்றைய காலகட்டத்திற்கு நமக்கு தேவையான முத்திரைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மனிதருக்கும் இன்றைய நிகழ்வில் நமக்கு சிறப்பான ஒரு முத்திரைகளை அளித்து, அதாவது செல்வ வளத்தை பெருக்கும் அற்புதமான ஒரு முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெய்கணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்
நன்றிங்க.
நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.